This video sponsored by Buymote online shopping app. இப்போ ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. என்னோடய டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் தரேன், தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. இதில் வீட்டுக்கு தேவையான எசென்டியல் ஐட்டம் எல்லாமே பிராண்டட் ஐட்டம் கூட ஆஃபரில் போகுது. நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்து கூட வாங்கிக்கலாம். கம்மியான குவான்டிட்டிலேருந்து பல்காக கூட ஆர்டர் போட்டுக்கலாம். தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. TNPSC படிக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். வாழ்க்கை திரும்பி செல்லாது, நேற்றுடன் ஒத்து போகாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால ஒவ்வொரு நாளும் புதுசு தான். இன்னைக்கு இது புதுசு, நேற்று நடந்ததை இன்னைக்கு நினச்சோம்னா நேத்தியோட இன்றைய நாளும் சேர்ந்துடும். அதனால புதுசாக நினச்சி புதுசாக படிக்க ஆரம்பிங்க. ஏற்கனவே படித்த 8ஆம் வகுப்பை தான் திரும்ப படிக்க போகிறோம். 8th ஸ்கூலில் படித்த புக்கு தான் இது. ஆனால் இன்னைக்கு நாம் படிக்கிறது வேற ஒரு நோக்கத்துக்காக. அதனால் இதில் இருக்கிறத ரொம்ப கிளியராக எழுதி திரும்ப ரிவைஸ் பண்ணுற லெவலில் ஒரு நோட் போட்டு வச்சுக்கிட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் வந்து எழுத்துக்களின் பிறப்பு, வினைமுற்று, எச்சம். இது மூணுமே இதில் படிக்கலாம். நான் படித்ததை ஷேர் பண்ணுறேன். எனி மிஸ்டேக், ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் ஷேர் பண்ணுங்கள் எனக்கு.
இயல் ஒன்னோட டாபிக் எழுத்துக்களின் பிறப்பு. இப்போ நல்லா வாய் விட்டு சொல்லுங்க பார்க்கலாம். அ, உ, க, ப இந்த எழுத்துக்கெல்லாம் சொல்லி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு எழுத்துக்கும் உங்கள் வாய் ஒவ்வொரு மாதிரி மாறும். வாயை திறக்கும் போது ஆ வரும், இதழை குவிக்கும் போது உ அப்படிங்கிற எழுத்து வரும், க அப்படின்னு சொல்லும்போது நாக்கின் மேல் பகுதி போய் மேல் அன்னத்தை ஒட்டும். கரெக்டாக சொல்லி பார்த்தீங்கன்னா இது அப்படியே கரெக்டாக நடக்கும். சொல்லி பார்த்து படிங்க. ப அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு இதழ்களும் அழகாக ஒட்டும். இதுதான் வந்து எழுத்துக்கள் பிறக்கிற முறை. எழுத்துக்கள் ஒவ்வொரு எழுத்தும் ஒவ்வொரு மாதிரியான ஆக்ஷனோட பிறக்குதுங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து பிறப்பு பார்க்கலாம். எழுத்து எப்படி பிறக்குது? உயிரோட முயற்சினால உடலின் உள்ளிருந்து எழுற காற்று வந்து மார்பு, தலை, கழுத்து, மூக்கு இந்த 4 இடங்கள்ல ஏதோ ஒண்ணுத்துல பொருந்தி தான் வந்து எழுத்துக்கள் பிறக்குது. அதாவது எழுத்துக்கள் பிறக்கிறதுக்கான இடம் எதுனா 4 இருக்கு. மார்பு, தலை, கழுத்து, மூக்கு. இது ஏதோ ஒரு இடத்துல காற்று பற்று தான் வந்து காற்று பட்டு வெளியில வரும்போது சவுண்டு வருது. அந்த சவுண்டு வந்து எழுத்தா மாறுது. இது இல்லாம இதழ், நாக்கு, பல், மேல்வாய் ஆகிய உறுப்புகளோட முயற்சினாலும் வெவ்வேறு ஒலிகள் தோன்றுது. இதுதான் வந்து எழுத்துக்களின் பிறப்புன்னு சொல்றோம். எழுத்துக்கள் பிறப்பினை வந்து 2 வகையா பிரிச்சிருக்காங்க. ஒன்று இடப்பிறப்பு, இன்னொன்று முயற்சி பிறப்பு. இந்த இடத்துல தான் பிறக்குது அப்படின்னு பாயிண்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. அது இல்லாம நம்ம முயற்சி செய்யறோம் இல்லையா, அதை முயற்சி பிறப்புன்னு சொல்லியிருக்காங்க. எழுத்துக்களோட இடப்பிறப்பு கொடுத்துருக்காங்க, எந்தெந்த இடத்துல பிறக்குது அப்படின்னு. உயிரெழுத்து கழுத்து, உயிரெழுத்துக்கள் கழுத்துல தான் பிறக்குது. கழுத்துலனா உயிர் இல்லைன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வல்லின எழுத்து, வல்லினம் வலிமையை காட்டுறது மார்புல தான். அதனால மார்பை இடமா வச்சு வல்லின எழுத்து பிறக்குது. மே மூணு ஞாபகம் வச்சுக்கோங்க. மெல்லினம் மூக்கு, மேனா மூக்குன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மெல்லினம் மூக்கு. இடையினம் வந்து கழுத்து. உயிர் இருக்கிறதுக்கும் கழுத்து தான் முக்கியம். தலைக்கும் உடம்புக்கும் இடையில கழுத்து இருக்கு. அதனால கழுத்தை இடமா வச்சு இடையினம் பிறக்குது. ஆயுத எழுத்து எங்க பிறக்குதுன்னு கேட்பாங்க. தலையை இடமாக கொண்டு ஆயுத எழுத்து பிறக்கிறது. அடுத்த டாபிக் ரொம்ப கஷ்டமானது, படிக்கிறதே ரொம்ப கஷ்டம் அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. 2-3 தடவை நீங்களே ரிலேட் பண்ணி படிச்சீங்கன்னா நீங்களே ஈஸியாக சொல்லிட்டு போயிடுவீங்க.
முதல்ல அ ஆ இந்த ரெண்டு எழுத்துக்களும் வந்து வாயை திறத்தலாக வாயை திறக்கிறதுனால பிறக்குது. சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிடும். அடுத்து இ ஈ ஏ ஏ ஐ இந்த ஐந்தும் எப்படி பிறக்குது அப்படின்னு நீங்களே ஒரு தடவை ட்ரை பண்ணிவிட்டு அப்புறம் படிங்க. நாக்கின் அடி ஓரம் வந்து மேல்வாய் பல்லை பொருந்துறதுனால இ ஈ இது ரெண்டும் இ இ ஐ வரைக்கும் பிறக்குது. அடுத்து ஊ ஊ சவுண்டில் இருக்கிற அவு வரைக்கும் எல்லாமே வந்து இதழ்களை குவிக்கிறதுனால பிறக்குது. இது வரைக்கும் பார்த்தது உயிரெழுத்துக்களோட முயற்சி பிறப்பு. இப்போ மெய்யெழுத்துக்கள் பார்க்கலாம். இக்கு இங்கு வந்து நாவின் முதல் அன்னத்தின் அடின்னு படிங்க. நாவின் முதல் அன்னத்தின் அடி. இப்போ உங்களுக்கு காணாச்சா வரிசை தெரியும் இல்லையா, அதுபடி எழுதிக்கோங்க. காஞ சாஞ டான தான பாம ய ர ல. ஏ மட்டும் தனி, ஓகேங்களா? ஏ வந்து குண்டா மாதிரி இருக்கும் ஞாபகம் வச்சுக்கோங்க. யா மட்டும் தனியாக இருக்கும். ர ல ழ ழ இவ்வு இரு இன்னு அதை வச்சுட்டு நீங்கள் படிச்சீங்கன்னா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. முதல்ல காணாச்சா வரிசை பேஸ் தெரியணுங்க. பேஸ் தெரிஞ்சால் தான் பாக்கி எல்லாமே முன்னாடி வர முடியும். அதை நீங்கள் இந்த ஆர்டர் படி படிச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். காஞானா அன்னத்தின் நாவின் முதல் அன்னத்தின் அடி, நாவின் முதல் அன்னத்தின் அடி. இதே இது இச்சு இஞ்சி அப்படின்னா இக்கு இங்கு வந்து நாவின் முதல் அன்னத்தின் அடி. இதே இச்சு இஞ்சின்னு வரும்போது இஞ்சின்னா இடைன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இடைப்பகுதி, நாவின் இடை, நடு அன்னத்தின் இடை, ரெண்டுமே இடை இடைன்னு வரும் ரெண்டாவது லெட்டருக்கு. இட்டு இன்னுக்கு வந்து நாவின் நுனி அன்னத்தின் நுனி. ஃபர்ஸ்ட் நாவின் அடி, நாவின் முதல் அன்னத்தின் அடின்னு படித்தோம். அடுத்து இடை, அடுத்து நுனி நுனி, ஓகேங்களா? தேர்டு வந்து நுனி நுனின்னு வரும். அடுத்து இத்து இந்து இது ரெண்டும் வந்து மேல்வாய்ப்பல்லின் அடியை நாக்கின் நுனி பொருந்துவதால் பிறக்கும். இத்து இந்து பொருந்துவது, இத்து இந்து பொருந்து, இந்து பொருந்து ஞாபகம் வச்சுக்கோங்க.
இப்பு இம்மு கீழிதழும் மேலிதழும் பொருந்துறதுனால இப்பு இம்மு. ஈ வந்து நாக்கின் அடிப்பகுதி மேல்வாயின் அடிப்பகுதியை பொருந்த, நாக்கின் அடி மேல்வாயின் அடி ஈ பிறக்கும். இரும் இழும் சிறப்பு லகரம் இருக்கு இல்லையா, அது ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இது ரெண்டும் வந்து மேல்வாய் நாக்கின் நுனி வருடுவதால், சிறப்புல வந்து வருடுவதால் பிறக்கும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க.
இல்லு பல்லிக்கு வர இல்லுக்கு வந்து பல்லின் அடியை, மேல்வாய் பல்லின் அடியை வந்து நாக்கின் ஓரங்கள் தடித்து நெருங்குவதால், பல்லி நெருங்குனா பயமாக இருக்கும், நெருங்குதல் அப்படிங்கிறத கீவேர்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த இழ், பெரிய இல்லுக்கு வந்து தடித்து தடவுதல். ஸ்கூல் பள்ளிக்கு வர இல்லு, பள்ளிக்கூடம் இருக்கு இல்லையா, அதுக்கு வர்ற இல்லு வந்து பள்ளிக்கூடத்தில் தடித்து தடவுவாங்க, தடவி கொடுத்து படிக்க வைப்பாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இவ்வுங்கிறது ஈஸியாக தெரிஞ்சிடும். மேல்வாய்ப்பல்லை கீழ் உதடு பொருந்துவதால். இரும் இன்னும் வந்து மிகவும் பொருந்துதல், கடைசியில் மிகவும் பொருந்தும்னு வரும். இரு மெய்களும் மேல்வாய் நாக்கின் நுனி, மேல்வாய் நாக்கின் நுனி மிகவும் பொருந்துவதால் பிறக்கிறது இரு இன்னு. இந்த மிகவும் பொருந்துவதால்ங்கிறது இதுக்கு மட்டும்தான் வரும். அதே மாதிரி இத்து இந்து இருக்குல்ல, இந்து பொருந்து, இந்த இத்து இந்துல பொருந்துங்கிறது மட்டும் வரும். அந்த மாதிரி கீவேர்டை வச்சு படிச்சுக்கோங்க, ஈஸியாக ஞாபகத்தில் இருக்கும். உயிரெழுத்துக்கள் மெய்யெழுத்துக்கள் பார்த்தாச்சு. சார்பு எழுத்துக்கள் கொடுத்துருக்காங்க. ஆயுத எழுத்து வாயை திறந்து ஒலிக்கும் முயற்சியினால பிறக்குது.
இதே பிற எழுத்துக்கள் எல்லாமே வந்து முதல் எழுத்து தோன்ற இடத்திலேயே அந்த பிறப்பதற்கு உரிய முயற்சியை மேற்கொண்டு பிறக்குது. முதல் எழுத்து எப்படி பிறக்குதோ அதை ஒட்டியே தான் வந்து சார்பு எழுத்துக்களும் பிறக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. முதல் எழுத்து எத்தனைன்னு தெரியுமா? உயிரெழுத்து 12, மெய் எழுத்து 18, இதெல்லாம் சேர்ந்தா 30 எழுத்து தான் வந்து முதல் எழுத்து. அது தோன்ற இடத்துல தான் வந்து சார்பு எழுத்துக்களும் தோன்றும்னு சொல்லியிருக்காங்க. எழுத்துக்களின் பிறப்பு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் பயிற்சி வினாக்கள் பார்க்கலாம். இதழ்களை குவிப்பதால் பிறக்கிறது வந்து உ ஊ சொன்னீங்கனாலே, வார்த்தையை ப்ராப்பராக உச்சரிச்சிங்கனாலே உங்களுக்கு கரெக்டாக வரும். ஆயுத எழுத்து பிறக்கிறது வந்து தலை. வல்லின எழுத்துக்கள் பிறக்கும் இடம் மார்பு. நாவின் நுனி அன்னத்தின் நுனி பொருந்துறதுனால இட்டு இன்னு பிறக்கும். கீழ் இதழும் மேல்வாய்ப்பல்லும் இணையிறதுனால இவ்வு பிறக்கும். பொறுத்துக. இக்கு இங்கு வந்து நாவின் முதல் அன்னத்தின் அடி. இச்சு இஞ்சு நாவின் இடை அன்னத்தின் இடை. இட்டு இன்னு வந்து நாவின் நுனி அன்னத்தின் நுனி. இத்து இந்து வந்து நாவின் நுனி மேல்வாய்ப்பல்லின் அடி.
அடுத்து இயல் 2 பார்க்கலாம். இயல் 2ல் வினை முற்றை பற்றி சொல்ல போகிறாங்க. இதில் ஃபஸ்ட்டு வினைனா என்னென்னு தெரிஞ்சுக்கோங்க. படித்தான், ஆடுகிறான், பறந்தது, சென்றது, கண்டு, இது எல்லாமே ஒரு செயலை குறிக்குது இல்லையா? செயலை குறிக்கிற சொல் தான் வந்து வினைச்சொல். வினை முற்றுனா ஒன்றும் இல்லைங்க, ஒரு வினை வந்து முடிஞ்சு போச்சு. வினைனா செயல், ஒரு செயல் முடிஞ்சு போனதை சொல்கிறது தான் வந்து வினை முற்று. எக்ஸாம்பிள் பாருங்கள். மலர்விழி எழுதினாள், கண்ணன் பாடுகிறான், மாடு மேயும். இங்கெல்லாம் வந்து ஒரு செயல் முடியுது. பாடுகிறான், மேயும், இந்த சொல்லலாம் வந்து முழுமை பெற்று விளங்குது. இந்த மாதிரி முற்று பெறது தான் வந்து வினை முற்றுன்னு சொல்கிறோம். இது வந்து 5 பால் 3 காலம் 3 இடம் அனைத்திலும் வரும். இதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. 5 பால் 3 காலம் 3 இடம். இது வந்து தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்றுன்னு 2 வகைப்படும். தெரிநிலை குறிப்புன்னு 2 வகைப்படும் வினைமுற்றுகள்.
தெரிநிலை வினைமுற்றுனா ஒரு செயல் நடைபெறப்ப 6 விஷயம் வெளிப்படையாக தெரியும். எது எதுனா செய்பவன், கருவி, நிலம், செயல், காலம், செயல்படு பொருள். இந்த 6ம் வெளிப்படையாக தர்றது தான் வந்து தெரிநிலை வினைமுற்று. மாணவி கட்டுரை எழுதினாள். இதில் வந்து செய்கிறது மாணவி, கருவி வந்து தாளும் எழுதுகோளும், நிலம் வந்து பள்ளி, காலம் வந்து இறந்த காலம், செய்யப்படுற பொருள் வந்து கட்டுரை, செய்தல் வந்து எழுதுதல். இந்த 6மே தெரியுது இல்லையா? அதனால இது தெரிநிலை வினைமுற்று.
குறிப்பு வினைமுற்றுனா பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில், இந்த பெயர்ச்சொல் இருக்கு இல்லையா? இதில் ஏதாவது ஒன்று அடிப்படையாக வைத்து காலத்தை வெளிப்படையாக காட்டாமல் செய்பவரை மட்டும் காட்டும். இதை தான் மெயினாக கேட்பாங்க. காலத்தை வெளிப்படையாக காட்டாது, செய்பவரை மட்டும் வெளிப்படையாக காட்டும். அதுதான் வந்து குறிப்பு வினைமுற்று. இது வந்து 6 வகை பெயர்ச்சொல்லில் அடிப்படையாக பிறக்கும். பொருள், தென்னாட்டாருங்கிறது இடம், காலம் வந்து ஆதிரையன், சினை வந்து கண்ணன், கண்ணு அப்படிங்கிறதுனால சினை கண்ணன், பண்பு வந்து கரியன், தொழில் வந்து எழுத்தன்.
அறுவகை பெயர்ச்சொல் அடிப்படையாக வச்சு காலத்தை காட்டாமல் செய்பவரை மட்டும் காட்டுறது தான் குறிப்பு வினைமுற்று. ஆறுத்துமே வெளிப்படையாக காட்டினா அது தெரிநிலை வினைமுற்று. காலத்தை காட்டாமல் செய்பவரை மட்டும் காட்டினா அது குறிப்பு வினைமுற்று. ஏவல் வினைமுற்று பாடம் படி, கடைக்கு போ, இந்த மாதிரியான ஒரு செயலை கட்டளையிடுறது, ஆர்டர் பண்ணுற மாதிரி வர்றது எல்லாம் ஏவல் வினைமுற்று. ஏவல் வினைமுற்று வந்து ஒருமை பன்மைன்னு இரு வகையில் வரும். எழுது அப்படிங்கிறது ஒருமை, எழுதுங்கள் அப்படிங்கிறது பன்மை, எழுதுமீன் அப்படிங்கிறதும் பன்மை தான். இது வந்து முன்னாடி யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க எழுதுமீன்கிறத, அதுக்கு பதிலாக இப்போது எழுதுங்கள் அப்படிங்கிறத பயன்படுத்துகிறாங்க. வியங்கோள் வினைமுற்றுனா வாழ்த்துதல், வைதல், விதித்தல், வேண்டல் ஆகிய பொருளில் வர்றது தான் வந்து வியங்கோள் வினைமுற்று. இவ்வினைமுற்று வந்து இரு திணை 5 பால்களையும் 3 இடங்களையும் காட்டுற மாதிரி இருக்கும். இதன் விகுதிகள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டாங்கன்னா க, ஏ, இயர், அல். நான் சொல்கிறேன் இல்லையா டெஃபினேஷன்ஸு, இதெல்லாமே ஸ்டேட்மெண்ட்டாக கொடுத்து கேள்வி கேட்பாங்க. இப்போ வியங்கோள் வினைமுற்றுக்கு 3 ஸ்டேட்மெண்ட் வருது. வாழ்த்துதல், வைதல், விதித்தல், வேண்டல் பொருளில் வரும். இரு திணை ஐம்பால் 3 இடங்களை காட்டும். இதோட விகுதி வந்து க, இய, இயர், அல் வரும். 3 ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டு எக்ஸ்ட்ராவாக ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் கொடுத்து இதில் பொருந்தாதது எதுன்னு கேட்பாங்க. அப்படின்னா நீங்கள் எந்த அளவுக்கு படிக்கணும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எக்ஸாம்பிள்ஸ் படிக்கணும், அதோட அதில் இருக்க ஸ்டேட்மெண்ட்டை அதுக்கான கட்டளையை கரெக்டாக படிச்சுக்கணும். இதோட எக்ஸாம்பிள் பாருங்கள். வாழ்க, ஒளிக, வாலியர், வாரல். வாரல்ங்கிறது டிஃப்ரெண்ட்டாக இருக்கா? அப்போ இதை கேட்க வாய்ப்பு இருக்குது. வாழ்க, ஒளிக, வாலியர் எல்லாரும் படிப்பாங்க. வாரலுங்கிறதையும் படிக்கிறவங்க தான் மார்க்கை ஸ்கோர் பண்ணுவாங்க. எதையுமே விடாமல் படிங்க. ஏவல் வினைமுற்று, வியங்கோள் வினைமுற்று ரெண்டுக்கும் உள்ள வேறுபாடு. ஏவல் வினைமுற்று முன்னிலையில் வரும், வியங்கோள் வினைமுற்று இருதிணை ஐம்பால் மூவிடங்களுக்கும் பொதுவாய் வரும். ஒருமை பன்மை வேறுபாடு வந்து ஏவல் வினைமுற்றை மட்டும் இருக்கு. ஒருமை பன்மை வேறுபாடு வியங்கோள் வினைமுற்றுல இல்லை. கட்டளை பொருளை மட்டும்தான் உணர்த்தும். வாழ்த்துதல், வைதல், விதித்தல், வேண்டல் எல்லா பொருளையும் உணர்த்தும். விகுதி பெற்றும் வரும், பெறாமலும் வரும் ஏவல் வினைமுற்று. ஆனால் வியங்கோள் வினைமுற்று விகுதி பெற்று மட்டும்தான் வரும். வாழ்க, ஒளிக அப்படிங்கிற ஹ, இய, இயர் இந்த விகுதிகளை பெற்று தான் வரும் வியங்கோள் வினைமுற்று. விதித்தல் பொருளில் வரும் வியங்கோள் வினைமுற்று தன்மை இடத்தில் வராது. தன்மை இடத்துல விதித்தல் பொருளில் வியங்கோள் வினைமுற்று வராது. இயர், அல் ஆகிய இரண்டு விகுதிகள் தற்கால வழக்கில் இல்லை, செய்யுள் வழக்கில் மட்டுமே இருக்குது. இயர், அல் அப்படிங்கிற இரண்டு விகுதிகள். இப்போ ஒளிக அப்படிங்கிறது ஒரு விதிக்கிறது தான், அது வந்து தன்மையில் சொல்ல முடியாது இல்லையா? அதை தான் சொல்லியிருக்காங்க. ஒளிக விதித்தல் பொருளை தன்மை இடத்துல வராது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக பார்க்கலாம். மாடு வயலில் புல்லை மேய்ந்தது. இதில் வினைமுற்று எதுன்னா மேய்ந்தது அப்படிங்கிறது. இறந்த கால வினைமுற்று எதுன்னு கேட்டிருக்காங்க. படித்தான் அப்படிங்கிறது தான் இறந்த கால வினைமுற்று. ஏவல் வினைமுற்று சொல் எது அப்படின்னா ஓடு அப்படிங்கிறது ஏவல் வினைமுற்று. செல்க, வாழ்க, வாழிய இது எல்லாமே வந்து வியங்கோள் வினைமுற்று. ஓடு அப்படிங்கிறது தான் வந்து
ஏவல், ஏவுறது, ஓடுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதனால் ஓடு. எச்சம், எச்சம் பார்க்க போகிறோம். மூணாவது டாபிக், 8th மூணாவது டாபிக் தான் வந்து எச்சம். இதில் படித்தான், படித்த, படித்து இந்த சொல்லலாம் கவனிச்சிங்கன்னா படித்தான்ங்கிற சொல் வந்து முற்று பெற்றிருக்கும். அதுதான் வந்து வினை முற்றுன்னு சொல்லிக்கிறோம். இதே இது படித்த, படித்து அப்படின்னு சொன்னோம்னா பக்கத்தில் ஏதாவது ஒரு வேர்டு வந்தால் தான் அது ஃபினிஷ் ஆகும். அதனால இதை எஞ்சி நிற்கும் சொற்கள், எச்சம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த வினைச்சொல்லோ பக்கத்தில் வந்தால் தான் அந்த வேர்டு ஃபினிஷ் ஆகும். இல்லாட்டி அது அப்படியே அன்ஃபினிஷாக இருக்கிற வேர்டிங்ஸை தான் வந்து எச்சம் அப்படின்னு சொல்கிறோம். பெயரெச்சம், வினையெச்சம்னு ரெண்டு வகை இருக்குது. படித்த அப்படிங்கிறது பார்த்தோம் இல்லையா, இல்லை படித்த மாணவன், படித்த பையன், படித்த குரு, அந்த மாதிரி ஏதாவது பேர் வச்சு அது முடியும். பேரை வச்சு அது முடிஞ்சதுன்னா அது பெயரெச்சம்னு சொல்கிறோம். அதே இது பக்கத்தில் வினையை வச்சு முடிஞ்சதுன்னா அது வினையெச்சம்னு சொல்லுவோம். ஃபஸ்ட்டு பெயரெச்சம் பார்க்கலாம். பெயரெச்சம் மூன்று காலத்துலேயும் வரும் அப்படின்னு ஒரு கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. பெயரை கொண்டு முடியும், மூன்று காலத்துலேயும் வரும் அப்படிங்கிறது நினைவில் இருக்கணும். பாடிய பாடல், பாடுகின்ற பாடல், பாடும் பாடல் அப்படின்னு பெயர் சொல் பக்கத்தில் வருது, மூன்று காலத்தையும் சேர்த்து காட்டுது. அதனால இது பெயரெச்சம். தெரிநிலை பெயரெச்சம், குறிப்பு பெயரெச்சம்னு ரெண்டு வகை இருக்குது பெயரெச்சங்கள். இதுக்கு எக்ஸாம்பிள் வந்து எழுதிய கடிதம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒரு பெயரெச்சம் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு ஃபர்ஸ்ட் சொல்லியாச்சு. ஒரு வேர்டு பெயரை கொண்டு முடிஞ்சதுன்னா அது பெயரெச்சம். அந்த பெயரெச்சத்தில் செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக காட்டுனா அது தெரிநிலை பெயரெச்சம். எழுதிய கடிதம்ங்கிறது காலத்தை காட்டுது, இறந்த காலத்தை காட்டுது இல்லையா? இந்த மாதிரி இறந்த காலத்தை வெளிப்படையாக காட்டி செயலையும் காட்டுறது வந்து தெரிநிலை பெயரெச்சம். குறிப்பு பெயரெச்சத்துக்கு சிறிய கடிதம்னு கொடுத்துருக்காங்க. பாருங்க, சிறிய அப்படிங்கிற சொல்லு வந்து செயலையோ காலத்தையோ அறிய முடியாது. ஆனால் கடிதத்தோட பண்பை மட்டும் அது காட்டுது. அதனால பண்பை மட்டும் காட்டுச்சுன்னா அது குறிப்பு பெயரெச்சம். இப்போ படித்த பையன், படித்த மாணவன் பார்த்தோம் இல்லையா? படித்து அப்படிங்கிற வார்த்தைக்கு பக்கத்தில் நீங்கள் மாணவன் எந்த பெயரை போட்டாலும் அந்த வேர்ட் ஃபினிஷ் ஆகாது. இந்த மாதிரி வினையை மட்டும், வினை வார்த்தையை கொண்டு, வினைங்கிற சொல்ல கொண்டு முடிஞ்சால் அது வினை எச்சம். படித்து அப்படிங்கிற சொல்ல நல்லா கவனிங்க. அது பக்கத்தில் நீங்களே ட்ரை பண்ணி பாருங்க. முடித்தான், ஓடினான், படித்து தூங்கினான், அந்த மாதிரி ஏதாவது ஒரு வினையை கொண்டு தான் அது முடியும். அதுதான் வந்து வினை எச்சம். இந்த வினை எச்சம் வந்து தெரிநிலை குறிப்புன்னு அதே சேம் ரெண்டு இருக்கு பெயரெச்சம் மாதிரியே. எழுதி வந்தான், இதுல எந்த ரெண்டு தெரியுது? எழுதி வந்தான், காலமும் தெரியுது செயலும் தெரியுது. இந்த மாதிரி காலமும் செயலும் வெளிப்படையா தெரிஞ்சா அது தெரிநிலை வினையெச்சம். மெல்ல வந்தான் அப்படிங்கிறது குறிப்பு வினையெச்சம். பெயரெச்சமும் வினையெச்சமும் சேம் தான். காலத்தையும் செயலையும் வெளிப்படையாக காட்டினா அது தெரிநிலை, பண்பை மட்டும் காட்டினா அது குறிப்பு.
முற்றெச்சம் பார்க்கலாம். இது ரொம்ப கவனமாக பாருங்கள். வள்ளி படித்தனல் அப்படிங்கிறது என்ன மீனிங்னா வள்ளி படித்தாள் அப்படிங்கிற மீனிங்கை தருது. பக்கத்தில் வள்ளி படித்தனல் மகிழ்ந்தாள் அப்படின்னு போடும்போது அந்த தொடர் வந்து படித்தனல்ங்கிற தொடர் வந்து வினை எச்சமாக மாறிடுது. வினை சென்டென்ஸாக இருக்கிறது, வினை முற்றா இருக்கிறது வினை எச்சமாக மாறுது. எப்போன்னா பக்கத்தில் மகிழ்ந்தனல்ங்கிறது வரும்போது. இதை தான் சொல்லியிருக்காங்க. ஒரு வினை முற்று எச்சப்பொருளை தந்து மற்றொரு வினையை கொண்டு முடிவது தான் வந்து முற்றெச்சம். அதில் ரெண்டு வினை முடிஞ்ச மாதிரி இருக்கும், அதுதான் வந்து முற்றெச்சம். முற்று பெறாமல் எஞ்சி நிற்கும் சொல். சரியான விடையை தேர்ந்தெடுத்துக்கலாம். முற்று பெறாத சொல்லை வந்து எச்சம்னு சொல்கிறோம். பெயரெச்சம் எதுன்னு கேட்குறாங்க. கீழ்காணும் சொற்களில் பெயரெச்சம் எது? எதுக்கு பக்கத்தில் பெயரை போட முடியுதோ அதுதான் பெயரெச்சம். பார்த்த கண்ணன். பாக்கி எதுலேயுமே பெயரை சொல்ல போட்டால் ஃபினிஷ் ஆகாது. நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். குறிப்பு வினையெச்சம்ங்கிறது பண்பினை வெளிப்படையாக காட்டும். செயலையும் காலத்தையும் காட்டினா அது வெளிப்படை. பண்பை மட்டும் காட்டினா அது வந்து குணத்தை மட்டும் காட்டினா குறிப்புன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எதை வெளிப்படையாக காட்டாதுன்னு கேட்டிருக்காங்க. அதனால காலத்தை வெளிப்படையாக காட்டாது குறிப்பு பெயரெச்சம், பண்பை மட்டும்தான் காட்டும். அடுத்து பொறுத்துக. நடந்து அப்படிங்கிறது வினையெச்சம், பேசிய அப்படிங்கிறது பெயரெச்சம், எடுத்தனல் உண்டால் எடுத்தனன் உண்டான் அப்படிங்கிறது முற்றெச்சம்,
பெரிய அப்படிங்கிறது குறிப்பு பெயரெச்சம்.
இதோட 8ஆம் வகுப்பு இயல் 3 இயலில் இருக்கிற இலக்கணம் படித்தாச்சு, ரிவைஸ் பண்ணியாச்சு. திரும்ப ரிவைஸ் பண்ணதுக்கும் இந்த பதிவை பயன்படுத்திக்கோங்க. தேவைப்படுறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ணுறதை விட டிஸ்கஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள்.